Welcome to S J K Wrestling Tamil. So நாம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிஜத்தில் நல்லவரோ கெட்டவரோ அது நம்மளுக்கு தெரியாது. அஸ் ஏ டபிள்யூ டபிள்யூ ஃபேன்ஸாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே நம்ம வின்ஸ் மெக்மேனை நல்லா பிடிக்கும். ட்ரிபிள் ஹெச்சை விடவுமே பார்த்தீங்கன்னா நம்ம வின்ஸ் மெக்மேனை நல்லா பிடிக்கும். ஏன்னா அவர் டபிள்யூ டபிள்யூல ஒவ்வொரு பேப்பரிக்கும் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸை என்டர்டெயின் பண்ணாதக்காண்டி ஏகப்பட்ட சர்ப்ரைசஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுப்பாரு. ஸோ அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களால நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் இந்த வின்ஸ் மெக்மேனை நல்லா பிடிக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் நிஜ வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு கேஸ்லாம் மாட்டினார். ஒரு சின்ன அபியூஸ் ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா மாட்டினார். ஸோ மூணு வருஷமும் பார்த்தீங்கன்னா அதில் தான் மாட்டிகிட்டு இருந்தார். ஸோ we வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா அசிங்கப்பட்டிருக்காருன்னு சொல்லலாம். ஸோ ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேன் சொல்லிட்டாரு. ஸோ அவரோட கேஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் பார்த்தீங்கன்னா நடக்காது. ஸோ அதுக்கான செட்டில்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா பண்ணி இப்போ அந்த கேஸ்லேருந்து ரிலீஃப் ஆகிட்டாரு. ஸோ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஸோ அவர் மேலே விசாரணைலாம் பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லபடியாக முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி ஸோ அவரே பார்த்தீங்கன்னா ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஸோ அந்த மனுஷன் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அந்த இதுக்கும் அவர் இருக்க மாட்டார். அதாவது பார்த்தீங்கன்னா இதோ பாருங்களேன், அதாவது நம்ம ட்ரூ மெக்கின்டயர் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. ஸோ அதாவது ரா நெட்ஃப்ளிக்ஸ் போனதுனால அதோட அந்த ஒரு போஸ்டர் பார்த்தீங்கன்னா இருந்துச்சுல. So W W super star Cody ரோட்ஸ்லாம் அந்த நெட்ஃப்ளிக்ஸ் அப்படியே கிழிச்சிட்டு வெளியே வர மாதிரி இருந்துச்சுல. ஸோ அந்த மாதிரி ஒரு போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா போட்டிருக்காரு. ஸோ அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ட்ரூ மெக்கின்டயர் நிற்கிற மாதிரி. ஸோ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஸோ நீங்கள் தான் ஆயிரம் தான் கிழிச்சிட்டு வெளியே வந்தாலும் ஸோ நான் உங்களோட ஒரு அடி பார்த்தீங்கன்னா முன்னுக்கு தாண்டா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதேமாரி நம்மளோட நாயா ஜாக்சன் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டை போடுறாங்க இன்ஸ்டாகிராமில், I have no friends அப்படிங்கிற மாதிரி, எனக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ ஆமாம், டிஃபனி ஸ்ட்ராட்டன் அவங்களுக்கு துரோகம் அடிச்சிட்டாங்க, இப்போ அவங்க தனி மரமாக நிற்கிறாங்க. ஸோ அதனால அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே அவங்க கூட யார் ஜெ சேருவான்னு சொல்லி எனக்கு தெரில. மேபி பார்த்தீங்கன்னா கேண்டிஸ் லேரேயா இருக்கலாம். ஸோ அடுத்ததாக மிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் யாரை பற்றி கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் நினைக்கிறீங்க உங்களோட நிலைமையிலேருந்து ஸோ வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் ஆஃப் டபிள்யூ டபிள்யூ யார் மாற போகிறா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ நம்ம மிஸ் பதில் சொல்லியிருக்காரு, I think Logan பால் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு ரெஸ்லர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் ஃபியூச்சரில் டபிள்யூ டபிள்யூ தூக்கி நிறுத்தக்கூடிய லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் லோகன் பாலை தான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எஸ், நம்ம மிஸ்ஸு பார்த்தீங்கன்னா அவரோட வாயால் சொல்லியிருக்காரு. ஸோ வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம லோகன் பால் அசே ஒரு டபிள்யூ டபிள்யூ தூக்கி நிறுத்துகிற லெவலுக்கு ஒரு ஃபேஸாக பார்த்தீங்கன்னா இருக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ராயல் ரம்பிளில் பார்த்தீங்கன்னா நம்மளோட சிக்ஸ்டீன் டைம் சாம்பியன் நம்மளுடைய ரிக்ஃப்ளர் பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்பியர் அவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் கிடச்சிருக்கு. ஸோ அவர் மேட்ச்லலாம் இந்த ராயல் ரம்பிள் மேட்ச்லலாம் கலந்துக்கிட மாட்டார், ஒரு அப்பியரன்ஸை கொடுப்பாரு. மேபி ஏதாவது ப்ரோமோ பேசலாம். ஸோ அல்லது நம்ம ஃபேன்ஸ் மத்தியில் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு கமெண்ட்ரியில் இருக்கலாம். இப்படி அவர் ஏதோ ஒரு அப்பியரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ராயல் ரம்பிள் பேப்பரியில் ஒரு அப்பியரன்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. அதாவது ஜான்சனாவோட ரிட்டர்ன்மெண்ட் மேட்ச்சில் யாரெல்லாம் கலந்துக்கிடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே ஒரு கேள்விக்குறி இருக்குது, ஏகப்பட்ட ரூமர் இருக்குது, நிறைய ரெஸ்லர்ஸ் சேலஞ்சும் பண்ணிட்டாங்க. ஸோ ஆனால் இது வரைக்கும் யாருன்னு கன்ஃபார்மாக தெரில. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பெர்ஸ்பெக்டிவ் வச்சுருக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போதைக்கு இன்றைக்கும் வீடியோவில் ஒரு நாலஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா ஜான்சனா வந்து ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒனில் யார் கூடலாம் ஃபைட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவங்களே சொன்னதாக அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா நான் சொல்ல போகிறேன். ஸோ அதுதான் யாரெல்லாம் பார்ப்போம். அந்த வகையில் ஃபஸ்ட்டு ட்ரூ மெக்கின்டயர் தான். ஸோ ட்ரூ மெக்கின்டயரில் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. ஸோ ஜான்சனா வந்து என் கூட கண்டிப்பாக ஒரு மேட்ச் பண்ணணும். ஸோ அவருக்கு அது மட்டும் இல்லாமல் என் கூட ஒரு மைக்ரோஃபோன், அதாவது மைக்கில் நாங்கள் ரெண்டு பேரும் நிறைய செக்மெண்ட்ஸையும் பண்ணணும். ஸோ என் கூட அவரு பார்த்தீங்கன்னா ஒரு மேட்சையும் பண்ணணும். ஸோ மேட்சுங்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் ராயல் ரம்பிளோட முடிஞ்சிடக்கூடாது. ஏன்னா ராயல் ரம்பிளில் என் கூட அது அது ஒரு ஹீல்டனோட தான் சொல்லியிருக்காரு. ஸோ ராயல் ரம்பிளோட முடியக்கூடாது. ஸோ ராயல் ரம்பிளில் என் கூட விளையாடியாச்சுன்னா வேறு சிஎம் பங்கு மாரி கை உடஞ்சிட்டு தான் போகணும். ஸோ அதனால பர்டிகுலராக எங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி லைன் இருக்கணும். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் மைக்கில் பேசணும், செக்மெண்ட்ஸ் பண்ணணும். ஃபைனலி பார்த்தீங்கன்னா நானும் ஜான்சனாவும் ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒனில் ஒரு மெயின் இவெண்ட் லெவலுக்கு பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாரி. ஸோ சிஎம் நம்ம ட்ரூ மெக்கின்டயரும் பார்த்தீங்கன்னா ஜான்சனாவோட ஃபைனல் ரன்னில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாரு. ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸை பற்றி ஒரு சின்ன அப்டேட்டு. அதாவது இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுனில் அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் கோடிக்கிட்ட சொல்லிட்டாரு. ஸோ ரோமன் பார்த்தீங்கன்னா Royal Rumble twenty twenty five men's Royal Rumble இருக்க போகிறாரு. ஸோ அவர் ஜெயிச்சதும் வாங்கிட்ட இருக்கக்கூடிய அன்டிஸ்ட்ரிபியூட்டட் டைட்டில் கிட்ட தான் வர போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி ஒருவேளை நம்ம ரோமன் ரெயின்ஸ் இந்த வருஷத்துக்கான ராயல் ரம்பிளை ஜெயிச்சாருன்னா ரெசல்மேனியால கோடி ரோட்ஸ் கூட தான் அவர் ஃபைட் பண்ண போகிறாரு. ஸோ இது வந்து அஃபிஷியல் தான். ஆனால் அவர் ஜெயிக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போதைக்கு வாய்ப்பில்லை. இல்லாமல் இப்போ நம்மளுக்கு ஒரு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. அதாவது ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒனில் பார்த்தீங்கன்னா குந்தர் விசஸ் லோகான் பாலுக்கான மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா ஸோ வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. ஆனால் என்னத்தை நம்பதுன்னு தெரில, வந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் வந்துக்கிட்டே இருக்குன்னா என்ன அர்த்தம் தெரில. ஒன்று வந்துச்சுன்னா அது மட்டும் பர்டிகுலராக ஏதாவது ஒன்று இருக்கணும். மாறிக்கிட்டே இருந்தேன்னா நான் என்ன செய்யுது? ஸோ இப்போதைக்கு இதுதான் ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜான்சினாவோட அப்பா. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. லிட்ரலாக அவர் இந்த ரெஸ்லிங் எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்காரு அப்படிங்கிறது இந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து தெரியுது. அதாவது உங்கள் மகனோட லாஸ்ட் ரன் ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல யார் கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டீங்கன்னு கேட்டதுக்கு, ஸோ தயங்காமல் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனோட அப்பா சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம ஜான்சனா வேர்சஸ் குந்தருக்கான மேட்ச் தான் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் மேட்சாக பார்த்தீங்கன்னா நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸோ ஜான்சனோட அப்பா சொல்லியிருக்காரு. உடனே பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வியூ கேட்டிருக்காரு. ஸோ அப்போ கோடி ரோட்ஸ் கூட சண்டை போடுறதுக்கு நீங்கள் விரும்பலையா? கோடி ரோட்ஸ் தான் இப்போ டபிள்யூ டபிள்யூட ஒரு டாப் ஃபேஸாக இருக்காரு. ஸோ அவர் கூட சண்டை போடுறதுக்கு நீங்கள் விரும்ப உங்கள் மகன் சண்டை போடுறதுல நீங்கள் விரும்பலையான்னு கேட்டதுக்கு, ஸோ என் மகனும் கோடி ரோட்ஸும் ஃபைட் பண்ணாங்கன்னா லிட்ரலாக பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா அது ஒரு சிமிலராக இருக்கும். ஸோ ரெண்டு ஃபேஸ், என் மகனும் ஒரு நல்லவன், கோடி ரோட்ஸும் ஒரு பயங்கரமான ஃபேஸு. ஸோ ரெண்டு பேரும் ஃபைட் ஃபைட்டிங் ஸ்டைலு. ஸோ இவங்களுக்கான மேட்ச்சில் இவங்க ரெண்டு பேரும் எப்படி கொண்டு போவாங்க, ஸோ எண்டிங் எப்படி இருக்கும், ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரிடிக்டபிள் தான். ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிறது ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ லிட்ரலாக பார்த்தீங்கன்னா என்ன மூவ்ஸ் யூஸ் பண்ணாங்க இவங்க இவங்க அந்த கேப்பபிலிட்டி எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இதே இது ஒரு ஹீல் டர்ன் குந்தர் விசஸ் ஜான்சனுக்கான மேட்ச் நடந்துச்சுன்னா உண்மையிலே எதிர்பார்ப்பு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ ரெண்டு பேரும் வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணாங்க. ஸோ மக்களும் அதுதான் விரும்புவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனலி பார்த்தீங்கன்னா கோல்டு பர்க்கோட ரிட்டர்ன்மெண்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா எதில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சின்ன ரூமர் கிடச்சிருக்கு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்லையா. ஸோ அதுவும் டேவ் மெல்ட்சர் பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் கொடுத்துருக்காரு. ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒனில் குந்தர் கூட தான் மேட்ச் பண்ணார். ஆனால் இது டைட்டிலுக்கான மேட்சாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சிங்கிள்ஸ் மேட்சாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எப்பா அந்த குந்தர் எத்தனை பேர்த்த கூட தான் ஃபைட் பண்ணாங்க, ஒழுங்காக ஒரு அப்டேட் கூட வர மாட்டேங்குது. ஸ்போர்ட்ஸ் கேட்டால் பார்த்தீங்கன்னா ஒரு விதமாக அப்டேட் கொடுக்குறாங்க, டேவ் மெல்ட்சர் ஒரு விதமாக அப்டேட் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க அவங்க ஆசையை ஒரு விதமாக தீர்க்கிறாங்க. ஸோ டபிள்யூ டபிள்யூ இதெல்லாம் பூர்த்தி செய்கிறதுக்கு எத்தனை மேட்சஸ் வைக்க போகிறாங்கன்னு சொல்லி லிட்டரலாக பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியல. ஸோ நிறைய விதமாக குழப்பிட்டே இருக்கிறாங்க. ஒருத்தரே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்து கூட ஃபைட் பண்ணுற மாதிரி ஆசைப்பட்டா ஸோ டபிள்யூ டபிள்யூ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஸோ நீங்கள் ஜான்சனோட ரிட்டர்ன்மெண்ட் மேட்சும் கோல்டு பர்கோட ரிட்டர்ன்மெண்ட் மேட்சும் யார் கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸோ நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much.